ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பழனி திரும்பவும் பாண்டியனுடைய வீட்டுக்கே போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா பழனி மேலே உண்மையான பாசத்தோட இந்த விஷயங்கள் எதுவுமே பண்ணலைங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கௌரவத்துக்காக மட்டும்தான் எல்லாமே பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் பழனியுடைய கல்யாணத்தையும் அவங்க வந்து பார்க்குறாங்க. இந்த ஒரு விஷயத்த அவங்க வந்து கௌரவம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காம நார்மலாக இருந்தாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் அவங்க பார்த்திங்கன்னா அதுலேயுமே வந்து பாண்டியன்கிட்ட வன்மத்தை காமிக்கணும், பாண்டியனை விட பெஸ்ட்டாக இவங்க பண்ணணும் அப்படின்ற மாதிரி மட்டும்தான் யோசிக்கிறாங்களே தவிர இவங்களும் சுயமாக வந்துட்டு நார்மலாக எதுவுமே இவங்க என்ன பண்ணலை, யோசிக்கலைங்க. ஸோ வந்துட்டு அவங்க நினைக்கிற எண்ணங்கள் நிறைவேறாமல் இருக்கணும் அப்படின்றதான் நம்மளுடைய ஆசையும். அவங்கள பொறுத்த வரைக்கும் பழனி வந்து இந்த வீட்டிலே இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. பட் பழனி இந்த வீட்டிலே இல்லாமல் அங்கே போனார் அப்படின்னா தான் எபிசோடு வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் அந்த குடும்பம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி வாழ்ந்துக்கிட்டு இருந்த ஒரு மனுஷன். ஸோ அவரை வந்து அந்த குடும்பத்துலேருந்து பிரித்து இவங்க வந்து இங்கே கொண்டு வந்து வச்சிருக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம்தான். அந்த விஷயத்தை தான் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம பாண்டியன் வந்துட்டு ரொம்பவும் கோவப்படுறாரு. கோவப்பட்டுட்டு அவர் வந்து அவங்க அதாவது காந்திமதி விருப்பத்தை வந்து நிறைவேற்றணும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் செந்திலை வந்து வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியிருக்காரு. இப்போ செந்திலும் அங்கே போய் எப்படி இல்லை, நிம்மதியாகவே இல்லை, அவரும் ரொம்பவே வருத்தத்தில் தான் இருக்கார். ஸோ இதெல்லாம் வந்துட்டு முத்துவேலும் சக்திவேலும் புரிஞ்சுக்குவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாதுங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கௌரவம், வரட்டு கௌரவம் அது மட்டும்தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் தான். ஸோ அவங்கள வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்றது ரொம்ப நல்லாவே புரியுது. பழனியாவே அவருடைய லைஃப்பை காப்பாற்றிக்கவும் செய்யணும், இங்கிட்ட அண்ணங்க கூடயும் அதாவது தன்னுடைய அம்மாவையும் தன்னுடைய அண்ணன்களையும் கஷ்டப்படுத்தாமல் திரும்பவும் அந்த குடும்பத்துக்கு போகணும் அப்படின்னா அது வந்து இப்போதைக்கு அவரால் ஒரு முடியாத காரியம்தான். அப்படி போகணும்னு நினச்சாலும் பாண்டியன் என்ன பண்ணுவார், விட மாட்டார். ஏன்னா பாண்டியனுக்கு வந்து இப்போ அவங்க அம்மாவுக்கு கொடுத்த வாக்கை என்ன பண்ணிகிட்ருக்காரு, நிறைவேற்றிட்டுருக்காரு. ஸோ அதை கெடுக்கிற விதமாக பழனி ஏதாவது பண்ணார் அப்படின்னா பழனி மேலே தான் பாண்டியன் கோவப்படுவாரே ஒழிய பழனியை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாதுங்க. ஏன்னா இப்போ வந்து பழனி அனுப்பி வை அப்படின்னு சொன்னது முத்துவேலோ சக்திவேலோ கிடையாது. அவருக்கு வந்துட்டு ரொம்பவும் அவர் மரியாதை வச்சிருக்கிற ஒரு ஆள், அதாவது பாட்டி காந்திமதி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இந்த பேச்சை வந்து பாண்டியனால் மீறவே முடியாது. இப்போ பழனி திரும்ப இங்கேயும் வர்றேன் அப்படின்னு சொல்லி அவர் கிளம்பி வந்தாலும் கூட பாண்டியன் என்ன பண்ண மாட்டார், திரும்ப அனுப்பி தான் வரே ஒழிய ஏற்றுக்காரு அப்படின்றதாங்க நிதர்சனமான உண்மை. ஸோ பாண்டியன் இப்போது என்ன பண்ணுறாரு அப்படின்னா ரொம்பவும் வருத்தத்தில் தான் இருக்கார்.
ஏன்னா தன்னுடைய பிள்ளை மாதிரி வளர்த்த ஒரு பையனை வந்து தாங்கிட்டேருந்து பிரிச்சுட்டாங்க அப்படின்ற வருத்தம் வந்து அவருக்கு ரொம்பவே இருக்குது. இருந்தாலும் பழனிக்கு அப்போ தான் ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும், அவனுக்கும் வாழ்க்கையில் வந்துட்டு கல்யாணம் அப்படின்ற ஒரு விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், இந்த தியாகத்தை பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில தான் இப்போ பாண்டியன் இருக்கிறாரு. ஸோ அதனால் மட்டும்தான் அவர் வந்து என்ன பண்ணுறாரு, பொறுத்து போகிறாரு. இல்லைன்னா அவர் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு பொறுத்து போகிறதுக்கான வாய்ப்பே கிடையாதுங்க. அவர் ரொம்பவும் கோவப்படக்கூடிய ஆள் தான். தன்னுடைய பிள்ளைங்கக்கிட்டே அவர் எந்த அளவுக்கு கோவப்படுவார் அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ முத்துவேல் சக்திவேலை சும்மா விடுறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஆனால் இப்போ வந்து பாட்டிக்காக என்ன பண்ணுறாரு அப்படின்னா ரொம்பவும் பொறுத்து போகிறாருங்க. ஸோ இந்த விஷயம் எந்த அளவுக்கு போகுது அப்படின்றது நமக்கு புரியலை. பட் எந்த அளவுக்கு போனாலுமே இதில் வந்துட்டு பழனி தான் ரொம்பவும் பாதிக்கப்படுறாரு அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. இதை பாண்டியனும் சீக்கிரமாக புரிஞ்சுக்கிட்டார் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா பாண்டியனுக்கு வந்து அப்பத்தா, அதாவது பாட்டி சொன்ன விஷயங்களை மட்டும்தான் வந்துட்டு அவர் முழு மூச்சாக இது பண்ணிக்கிட்டு அதுக்காக மட்டும்தான் எல்லாமே பண்ணுறாரு. பட் அவர் வந்து பழனியுடைய மனசை வந்து புரிஞ்சுக்கணும், அவர் இடத்துல இருந்து கொஞ்சம் யோசிச்சிருக்கணும் அப்படின்னு தான் நம்மளும் நினைக்கிறோம். ஸோ அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றது புரியவே இல்லைங்க. அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்து வர வீடியோஸில் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ அடுத்து வர எபிசோட்ஸில் என்ன நடக்க போகுது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பழனி வந்து ரொம்ப சோகமாக உட்காந்துட்ருக்காரு. அப்போ முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேரும் வர்றாங்க. வந்துட்டு நாங்கள் வந்து பொண்ணு பார்த்துருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்க வந்துட்டு நீ பொண்ணை செலக்ட் பண்ணிட்டியா அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. அப்போது பழனிவேலுக்கு ரொம்பவே சோகமாக இருக்கிறாரு. அவர் வாயிலேருந்து எந்த விதமான பதிலும் வரல. ஏன்னா இப்போ அவர் அந்த வீட்டிலேருந்து வந்த அதிர்ச்சியிலேருந்து இன்னும் அவர் என்ன பண்ணலை, வெளியில் வரல. ஆனால் அதுக்குள்ளேயும் இவர் என்ன பண்ணுறாரு, பொண்ணு பார்த்து அதை வந்து அந்த பொண்ணை நீ செலக்ட் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரிலாம் அவங்கள வந்து கொஞ்சம் வற்புறுத்துறாரு. இதை வந்து என்ன பண்ண முடியல, அவங்களால தாங்கிக்கவே முடியலங்க. ஸோ பழனி வந்து இப்போ ரொம்பவும் கம்முன்னு இருக்கிறாரு. ஏன்னா மச்சான், அதாவது பாண்டியன் வந்து எந்த அளவுக்கு வருத்தப்பட்டு தான் வந்து காந்திமதியை இங்கே அனுப்பியிருப்பார் அப்படின்ற விஷயம் வந்துட்டு காந்திமதி சொன்னதுனால அவங்கள வந்து ரொம்பவே வருத்தப்பட்டு தான் அனுப்பியிருப்பார் அப்படின்ற விஷயம் வந்து பழனிக்கு ரொம்ப நல்லாவே புரியுது. ஸோ அதனால் இப்போ வந்து அவர் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாரு. புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா ரொம்பவும் சோகமாக தான் இருக்கிறாரு. வேறு வழியே இல்லாமல் தான் அவர் என்ன பண்ணுறாரு, ரொம்பவும் அமைதியாக தான் இருக்கிறாரு. ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம பாண்டியன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து இப்போ வந்துட்டு வீட்டில் இருக்கிறவங்க எல்லார்கிட்டையும் பேச்சு வாங்க ஆரம்பிக்கிறாரு. எல்லாருமே வந்துட்டு பழனியை எதற்காக இவர் வந்து வெளியில் அனுப்புனாருன்னே தெரியல அப்படின்னு சொல்லி ரொம்பவும் கோவமாக தான் இருக்கிறாங்க. ஸோ இப்போ அந்த பிரச்சனை போய்கிட்டு இருக்கும் போதே இப்போ இடையில இன்னொரு பிரச்சனை ஆரம்பிக்குது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ராஜி வந்து கிரவுண்டில் ப்ராக்டிஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அதை பார்த்த முத்துவேல் சக்திவேல் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு எந்த ரியாக்டும் பண்ணலை. அப்போது பாண்டியனுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து பார்த்துட்றாங்க. பார்த்துட்டு பாண்டியன்கிட்ட போய் சொல்கிறாங்க, என்ன உங்கள் மருமக போலீஸ் ப்ராக்டிஸ் எல்லாம் எடுத்துகிட்ருக்கு, போலீஸ் ஆக போதா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ இப்போ வந்துட்டு பாண்டியனுக்கு எதுவுமே தெரியாது. அவர் வந்து ரொம்பவே கன்ஃபியூஷனாக இருக்கார். என்ன சொல்கிறீங்க போலீஸா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுறாரு. ஆமாம், உங்கள் மருமக நல்லா கிரவுண்டில் அங்கே ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது பாண்டியனுக்கு வந்து அதிர்ச்சியாக இருக்குது. என்னடா இது, நமக்கே தெரியாமல் அப்போ இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் யோசிக்கிறாரு. சரி, இப்போ வந்து கதிரையும் நம்ம ராஜியும் கூப்பிட்டு விசாரித்தோம் அப்படின்னா எல்லா உண்மைகளும் தெரிஞ்சிடும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் நிதானமாகிட்டு வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்து கேட்குறாரு, என்னப்பா நீ எங்கே போயிட்டு வர அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் டியூஷனுக்கு போகிறேன் அப்படின்னு வீட்டில் சொல்லிட்டு தான் வெளியில் போயிருந்தாங்க இல்லையா. ஸோ கேட்குறாரு. அப்போ ராஜி சொல்கிறாங்க, நான் டியூஷனுக்கு தான் போயிட்டு வரேன் மாமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓ சரிப்பா, டியூஷன் என்ன கிரவுண்ட்லையாப்பா நடக்குது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்போது ராஜிக்கு ஈயாடலை, அவங்க ரொம்பவே பயந்துட்டாங்க. இப்போ அவங்களுக்கு ரொம்பவே டென்ஷன் ஆகுது. ஐயோ இல்லை மாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் அமைதியாக இருக்கிறாங்க. அப்போது கதிர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை நாங்கள் டியூஷன் தான் போயிட்டு வரோம், இப்போ எங்கே போயிருந்தால் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்துட்டு கேட்குறாரு. இப்போது என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம ராஜி வந்துட்டு டியூஷனுக்கு போகலை அப்படின்ற விஷயம் எல்லாருக்குமே ஓரளவுக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்போது எல்லாருமே என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி திரும்ப திரும்ப கேட்குறாங்க. இப்போ இவங்க டியூஷனுக்கு போகிறேன்னு பொய் சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, கிரவுண்டில் போய் ஓடிட்டு வராங்க அப்படின்ற உண்மையை பாண்டியன் வந்து சொல்லிடுறாரு. இப்போ சொன்னோடனே கோமதி எல்லாருமே வந்துட்டு கேட்குறாங்க, என்ன ராஜி என்ன பண்ணுற, அது உண்மையை சொல்லேன், ஒத்துக்கோ அப்படின்ற மாதிரி சொன்னோடனே அப்போது அவர் சொல்கிறாரு கதிர், ஆமாம் நான் வந்து ராஜியை போலீஸ் ஆக்க போகிறேன், அதுக்காக தான் அவள் ப்ராக்டிஸ் எடுத்துகிட்ருக்கா, போலீஸ் ஆகணுன்றது அவளுடைய கனவு, அந்த கனவை நான் வந்து நிறைவேற்ற போகிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே பாண்டியனுக்கு ரொம்ப கோவம் வருது. அவர் தான் ஒன்றுமில்லாத விஷயத்துக்கெல்லாம் ஆடுவாருன்னு நமக்கு நல்லாவே தெரியுமே. ஸோ இப்பயும் அதே மாதிரி என்ன பண்ணுறாரு, ஆடுறாரு. அப்போது அவர் சொல்லிடுறாரு, இங்கே பாருங்கள், நான் என்னுடைய பொண்டாட்டியை என்ன ஆக்கணும்னு நினைக்கிறேனோ அதை தான் ஆக்குவேன், உங்ககிட்டலாம் பர்மிஷன் கேட்க முடியாது, நீங்கள் உங்களுடைய வேலையை பாருங்கள் அப்படின்ற மாதிரி படக்குன்னு சொல்லிடுறாரு. இப்போ பாண்டியனுக்கு மூஞ்சில அடித்த மாதிரி ஆயிடுது. அவர் கத்திட்டு விட்டுறாரு. அப்போ கோமதி வந்துட்டு கதிரை கூப்பிட்டு பேசுகிறாங்க, இங்கே பாருப்பா, அதான் அப்பாவுக்கு பிடிக்கலன்னு சொல்கிறாருல, அவர் என்ன சொல்கிறாரு, போலீஸ் மட்டும்தானே ஆக வேணாம்னு சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, இங்கே பாருமா, அன்னைக்கு கோவிலில் நான் எனக்கு விருப்பமே இல்லாமல் ராஜி என்னை கட்டி வச்சேன், அன்றைக்கி அவள் போலீஸ் ஆகணும்னு ஆசைப்பட்றா, அதை நிறைவேற்றலான்னா அதையும் அப்பாவுக்காக விட சொல்கிறேன், இன்னும் எங்களை என்னென்ன தான் பண்ண சொல்கிற, எங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பே கிடையாதா எங்களுக்குன்னு ஆசை பாசம் விருப்பம்னு எதுவுமே இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் இந்த இடத்துல ரொம்பவே கோவப்படுறாரு. ஸோ இப்போ கதிர் பார்த்திங்கன்னா அவர் வந்துட்டு எல்லா ஸ்டேஜுமே தாண்டிட்டார். இப்போ வந்து பயங்கரமாக கோவப்படுற ஒரு மைண்டில் தான் இருக்கிறாரு. ஸோ இப்போ கோமதி வந்துட்டு அந்த கோவத்தையும் இன்னும் அதிகப்படுத்துகிற மாதிரி தான் என்ன பண்ணுறாங்க, நடந்துக்கிறாங்க. பாண்டியன் இந்த விஷயங்களை சொன்னதே ரொம்ப ரொம்ப தப்பு. ஆனால் கோமதியும் சேர்ந்து இந்த விஷயத்த சொன்னதுனால இவங்களால என்ன பண்ண முடியல, தாங்கிக்கவே முடியலங்க. ஸோ இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்து வர எபிசோட்ஸில் பார்க்க போகிறோம். எல்லாரையும் எதிர்த்து பாண்டியன் என்ன பண்ண போகிறாரு, நம்ம ராஜியை வந்துட்டு கதிர் வந்து என்ன பண்ண போகிறாரு, ராஜியை எப்படியாவது போலீஸ் ஆக்கிடுவார் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாதுங்க. ஏன்னா அவர் வந்துட்டு ஒரு முடிவோடு தான் இருக்கிறாரு. எப்படியா இருந்தாலும் தன்னுடைய மனைவியை அவர் எப்படியாவது ஒரு போலீஸ் ஆக்கிரணும் அப்படின்னு சொல்லி தான் அவர் ஆசைப்படுறாரு. ஸோ அவருடைய ஆசைகள் கண்டிப்பாக நிறைவேறிடும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லைங்க. ஸோ இப்போ அடுத்தடுத்து வர எபிசோட்ஸில் பாண்டியன் இதை வேணான்னு சொல்கிறதுக்கு அவர் என்னென்ன முயற்சிகள் எடுக்க போகிறாரு, அதை முறியடிக்கிறதுக்கு கதிர் என்னென்ன பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம அடுத்தடுத்து வர எபிசோட்ஸில் பார்க்க போகிறோம். ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. இந்த சீரியலில் மொத்தம் 3 பேர் இருக்கிறாங்க இப்போதைக்கு நியூலி மேரிடு கப்பிள். ஸோ இந்த பேரில் உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தங்கமயில் சரவணன் அவங்கள பிடிக்குமா, இல்லைன்னா செந்தில் அண்ட் மீனா அவங்கள ரொம்ப பிடிக்குமா, இல்லை கதிர் அண்ட் ராஜி இவங்க 2 பேரோட பேர் ரொம்ப பிடிக்குமா அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு இந்த 3 பேரில் யாரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கதிர் அண்ட் ராஜி இவங்க 2 பேரும் தான் எனக்கு பர்சனலாக ரொம்பவே பிடிச்ச பேர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கதிர் வந்து ராஜியை லவ் பண்ணியெல்லாம் கல்யாணம் பண்ணலை. அவர் என்ன பண்ணார் அப்படின்னா வீட்டுக்கு அவங்க அம்மாவுக்கு எல்லாருக்கும் வந்துட்டு உண்மையாக இருக்கணும், அவங்க அம்மாவுடைய சொல் பேச்சை தட்டி தட்டி மீறக்கூடாது, அவங்க அம்மாவுடைய வார்த்தைகளை மீறவே கூடாது அப்படின்றதுக்காக மட்டும்தான் என்ன பண்ணார், இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணார் அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ பார்த்திங்கன்னா கதிர் வந்துட்டு ரொம்பவும் ஒரு ஜென்டில்மேன். ராஜியும் அதே மாதிரி அவங்களும் ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு. அதனால எனக்கு அந்த பேர் தான் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் கதிர் அண்ட் ராஜி 2 பேரையும் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கமெண்டில் ஒரு ஹார்ட்டின் கொடுங்க. So thank you.